இப்போத்தான் வந்தது இந்த கடை. இன்னைக்கு தான் மொதல் வெட்டிக்கிறாங்க.
என்னடா இவன் சம்மதமே இல்லாம இளநீ வெட்டுற கடையில காமிச்சிட்டு இருக்கான்னு தான் நினைக்கிறீங்க. நீ என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா நம்ம பவானில எத்தனை இளநீ கடை இருக்குன்னு? வாங்க இன்னைக்கு நான் அதை கூட்டு போய் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் கடை எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜிகேஜிக்கு ஆப்போசிட்லேயே பாத்தீங்கன்னா இந்த தாத்தா தள்ளுவண்டி கடை போட்டிருப்பாரு. காலையில ஏழு மணி டு சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் கடை வச்சிருப்பாரு. ரெண்டாவது கடை எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம போலீஸ் குவார்டர்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்லேயே பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு கடை வச்சிருப்பாங்க. மூணாவது கடை எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே சின்னதா ஒரு கடை போட்டிருப்பாரு நம்ம தாத்தா. நாலாவது கடை எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம பவானி கோர்ட்டுக்கு வெளியவே அண்ணன் கடை போட்டிருப்பாரு. அஞ்சாவது கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம புது பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைட்லயே இந்த கடையை போட்டிருக்காங்க. இங்க அடிஷனலா நொங்கு விற்கிறாங்கப்பா. ஆறாவது கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்பிஐ பேங்க் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்லயே பாட்டியம்மா சின்னதா ஒரு கடை போட்டிருப்பாங்க. ஏழாவது அப்புறம் எட்டாவது கடை பாத்தீங்கன்னா நம்ம பவானி டு காளிங்கராயன்பாளையம் ஜாயிண்ட் ஆகிற பாலத்துக்கு முன்னாடியே இருக்கும். இதெல்லாம் பர்மனண்டா இங்கேயே இருக்கிற கடை. டெம்பரரியா நிறைய கடை இருக்கு. நான் ஏதாவது கடையை விட்டுருந்தேன்னா மறக்காம அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.